Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி புதினா கொத்தமல்லி வந்து நீண்ட நாட்களுக்கு பழுதாக போகாமல் அப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்றதை தான் செய்து காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு கட்டு புதினா இலையும் ஒரு கட்டு கொத்தமல்லி இலையும் எடுத்திருக்கிறேன். முதல்ல வந்து நாங்கள் புதினா இலையில் இலைகள் எல்லாத்தையும் தனியாக உடைச்செடுப்போம். தண்டெடுக்காமல் இலையை மட்டும் எடுப்போம். ஒரு கைப்பிடி புதினா இலையண்டா 1.5 கைப்பிடி கொத்தமல்லி இலை, அப்படித்தான் நான் எடுக்கிறேன். நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் எங்களுக்கு எப்பயுமே கொத்தமல்லி புதினா வீட்டில் இருக்கும், அதோட வேஸ்ட்டும் ஆகாது. இப்போ நாங்கள் டப்பாவில் இலைகளை உருவி அப்படி போட்டோம்னா குறைஞ்சது ஒரு கிழமை 10 நாளில் எல்லாமே வீணாக போயிடும். இப்படி செய்கிறதால குறைஞ்சது 3 மாதம் வரையும் அப்படியே இருக்கும், எந்த வித மாற்றமுமே இருக்காது. இப்போ கொத்தமல்லி இலையையும் ஆக பெரிய தண்டுகளை நான் முறிச்செடுத்துட்டேன். ஓரளவான தண்டுகளை தான் எடுத்துருக்கிறேன். இப்போ ரெண்டையுமே நல்லா கழுவி எடுத்துருக்கிறேன். கழுவி எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கிறேன். சின்ன ஜாரில் ஆட் பண்ணினா தான் நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்செடுப்போம். இது போல் எல்லா கொத்தமல்லியிலையும் போட்டு ஒரு ஏரியாக அரைச்சி எடுத்துட்டேன். இனி என்ன செய்யணும்டா, ஐஸ் க்யூப் போடுற மோல்டு எடுத்துருக்கிறேன். அந்த மோல்டுக்குள்ளே இது சின்ன சின்ன க்யூப்பாக இருக்கிறபடியாக அதுக்குள்ளே ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையுமே ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோட உங்களுக்கு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிட்டு இது செய்தாலும் பிரியாணிக்கெல்லாம் டிரெக்டாக அப்படியே போடலாம். இது வந்து நாங்கள் சட்னி செய்யலாம், பிரியாணி செய்யலாம், என்னதுக்கெல்லாம் கொத்தமல்லி புதினா ஜூஸ் பண்ணுறோமோ எல்லாத்துக்குமே இதில் எடுத்து போடலாம். எந்த வித ஒரு மாற்றமுமே இருக்காது. எங்களுக்கு காசும் சேஃப். எல்லாருக்கும் இது எந்த நேரமும் கிடைக்காது. அப்போ வாங்குகிற நேரங்கள் எங்களுக்கு மிச்சமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் அதை அரைச்சிட்டு இப்படி செய்தோம்னு சொன்னால் நீண்ட நாட்களுக்கு நாங்கள் இதை பாவிக்கலாம், பழுதாக போகாமலும் இருக்கும். இந்த மெத்தடில் தான் நான் செய்கிறேன். நான் உங்களுக்கு விருப்பம்ண்டா இது மாதிரி செய்யுங்க. கட்டாயம் இது உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்று நம்புகிறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு நான் ஃப்ரீசரில் வச்சுட்டு அடுத்த நாள் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா செட் ஆகிட்டு. இனி என்ன செய்யணும்னு சொன்னால் இது எல்லாத்தையுமே கலட்டணும். கலட்டி எடுத்துட்டு ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டு தான் நாங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும். எங்களுக்கு தேவையான டைமில் இது வந்து எங்களுக்கு கூடவாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு கட்டி அதை நாங்கள் கத்தியால் வெட்டினோம்னா வடிவாக துண்டாக கட் பண்ணி வரோம். எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி இதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். என்னோடய வீடியோவை நீங்கள் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும்.
இனி இந்த புதினா கொத்தமல்லி கியூப்பை வந்து ஒரு சிப்லாக் பேக்கில் போட்டு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரையும் பாவிக்கலாம். எந்த வித பழுதுமே ஆகாது. மணம் அப்படியே அதே மணம் எல்லாமே அப்படியே இருக்கும். பாருங்கள் இவ்வளோ வடிவாக இருக்குண்டு. இனி இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். எங்களுக்கு தேவையான அளவில் நாங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணி கொள்ளலாம். உண்மையிலே இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இது போல் நீங்களும் செய்தீங்கன்னு சொன்னால் கொத்தமல்லி புதினா இலையை நாங்கள் வேஸ்ட் பண்ணவே தேவையில்லை. காசும் எங்களுக்கு சேஃப். ஃப்ரீசரில் தான் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணணும். இப்போ சிப்லாக் பேக்கில் போட்டுட்டு நான் இதை ஸ்டோர் பண்ண போகிறேன். என்னோடய வீட்டு பாவனைக்கு மேலதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நான் இப்படித்தான் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறேன். நான் இது போல் நீங்களும் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஸ்டோர் பண்ணி பார்த்து எப்படி இருந்தேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புதினா கொத்தமல்லி கரைஞ்செடுத்த பாருங்கள், இப்படி பச்சை கலராகவே இருக்குன்னு சொல்லி. என்னோடய வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.